Maaran சீரியலில் இப்போ ராட்டகாசமான promo வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மாறனும் வள்ளியும் அந்த ஆடை வந்து திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாறனுக்கு வந்து தண்ணி குடிக்கணும்னு தோணுது போல இருக்கு. அத்தை தண்ணி எடுத்துட்டு வா. ஏய் நான் முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல, நீ தானே இந்த ஷூட்லேயே வந்து நடித்தவன், நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ போய் தண்ணி எடுத்துகிட்டு போய் குடி அப்படின்னு சொல்லும்போது வர வர மரியாதையே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது கிச்சனுக்கு போய் தண்ணி வந்து குடிக்கலான்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம வள்ளிக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. ஒரு வேளை வீராவை தான் லவ் பண்ணுறானோ, வீராவை லவ் பண்ண அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, நான் ஏன் சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா வீராக்கும் மாறனுக்கும் சிங்க் அதிகமாக ஆகிட்டு இருக்கு. இவளை பற்றி அவன் நல்லா புரிஞ்சு வச்சுருக்கான். சபையில் கூட வீரா வந்து விட்டு கொடுக்காம மாறனுக்காக எத்தனையோ வாட்டி பேசியிருந்தான். இதுக்கெல்லாம் பின்னாடி காதல்னு ஒரு விஷயம் இருக்குமோ, சரி வீராவை தானே லவ் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு வாங்குவோம், அவன் பயந்தானா ஓகே, பயப்படலானா ஓகே, நம்ம வேறு மாதிரி புரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி வள்ளி வந்து அதிரடியாக யோசிக்கும் போது அப்படியே கேட்குறாங்க. டேய் நீ லவ் பண்ணுற பொண்ணு யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். சும்மானு ரத்த நீ ஏதாவது ஒரு பொண்ணு பேர் சொல்லுவ, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, வீரா தானடா, எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எப்படி அத்தை கண்டுபிடிச்ச? அப்போனா உண்மையிலேயே வீராவை தான் லவ் பண்ணியா? ஐயய்யா நானா தான் உளறிட்டானா? சும்மானு இரு, இப்போ தான் அவங்களுக்கு கல்யாணம்லாம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்க, நீ வேற வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் சொல்லிட்டுலாம் இருக்காத. டேய் நெசமாக வீராவை தான் லவ் பண்ணியா? ஆமாம். அவன் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டாளா? ஆமாம் அத்தை, ஆமாம். என்னை ஏன் அத்தை சோகப்படுத்த வைக்கிற? இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம். அத்தை உனக்கு தான் வீராவை பிடிக்காதே, வீரா தங்கமான பொண்ணுடா. நான் நான் கண்மணியை பிடிக்காதுன்னு சொன்னேன்னா அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும். ஆனால் வீரா வந்து தங்கமான பொண்ணு. கொஞ்ச நாள் வந்து உன்கிட்ட பேசினதுக்கு பழகுனதுக்கு நீ டோட்டலாக மனம் மாறி திருந்தி நல்லவனாக வாழ ஆரம்பிச்சிட்ட. அப்படின்னா இத்தனை நாள் நான் கெட்டவனா? டேய் இத்தனை நாளாக நீ நல்லவன் தான்டா, வீரா வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லவனாக வந்து மாறினியா, அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வீரா உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருந்தான்னு வச்சுக்கியேன், நிச்சயம் உன் வாழ்க்கையில் அவ்வளோ சந்தோஷமும் ஹாப்பினஸும் உன்னை கூடயே சுற்றி சுற்றி இருக்கும். உங்கள் அப்பாவும் உன்னை நல்லாவே மதிப்பாங்க. நானும் அப்படி தான் கனவு கண்டேன். என்ன பண்ணுறது, அந்த பொண்ணுக்கு தான் என்ன பிடிக்கலையே. அப்படின்னா நீ என்ன பண்ண போகிற? தாடியை பெருசாக வளர்த்து வச்சுக்கிட்டு அப்படியே சோகமாக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்க போறியா? காலம் வந்து எப்படியெல்லாம் மாறி இருக்கு. கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன். அந்த குடும்பத்தில் ஒரு பையனாக இருந்து அப்பா வந்து கல்யாணத்தை நடத்தி வைங்கிற மாதிரி சத்தியம் வாங்கியிருக்காப்புல. அப்படி இருக்கும்போது நான் கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட முடியும்? டேய் சத்தியம் எதுக்குடா நீ பண்ணுற அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா நம்ம வள்ளி வந்து திட்டுறாங்க. அத்தை இது கொஞ்சம் உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்லை அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் முதல்ல சத்தியம் பண்ணதுக்கு யாரு காரணம்? நல்லா ஃப்ளாஷ்பேக் போயிட்டு யோசிச்சுப்பாரு. வள்ளி தான் வந்து உங்கள் அப்பா என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிடா நான் தான் சொன்னேன், அதுக்குன்னு அவர் உன்னை வந்து இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்க சொல்லுவாருன்னு எனக்கு என்ன கனவா தெரியும்? நீ லவ் பண்ணுற பொண்ணையும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னால் எப்பட்றா அது வேற ஒரு பையனோட நினச்சி பார்க்கவே முடியலடா. கண்டிப்பாக நீ வந்து ஒத்துக்காத, இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன். அத்தை பிரச்சனையாயிட போது, ஏற்கனவே அவளுக்கு என்ன பிடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, பிடிக்கலையே. ஏ அவளுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவங்க அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து பாண்டியனை பற்றி கொஞ்சம் வந்து கவலை இருக்கும். இன்னொன்று அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு நமக்கு தெரியும். ஆனால் அவளுக்கு தெரியாதுல. பழசெல்லாம் பேசி ராகவனோட வாழ்க்கையில் வந்து புயல் அடிக்க விட்டுறாத. சரிடா, அதை பற்றிலாம் நான் எதுவும் பேச வரல. உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது என் பொறுப்பு. மருமக யாருன்னு என்கிட்ட காட்டிட்டல, நான் பார்த்துக்கிறேன். நீ சொல்லலாம் பரவாயில்ல, நான் எப்படியெல்லாம் பேசுவேன்னு உனக்கே தெரியும்ல. அத்தை என்ன அவ அசிங்கப்படுத்தினாலும் சரி அவமரியாதைப்படுத்தினாலும் எனக்கு பெருசாக அதுவும் தெரியாது. நான் வந்து சிரிச்ச முகமாக போயிடுவேன். எனக்கு பிடிச்சதே யார்? எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நீ தானே அத்தை என் உலகம். எனக்காக நீ உங்கள் அண்ணங்கிட்ட எத்தனை வாட்டி திட்டு வாங்கியிருக்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவள் உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டான்னு வச்சுக்க, அதை என்னால் தாங்க முடியாதத்த, ஏன் அத்தை விட்டுறத்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம வள்ளி. என்னடா மாறா, நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு நான் ஒன்றும் உன்னை அண்ணன் பையனாக பார்க்கவே இல்லைடா, நான் பெத்த பையனாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என் பையனோட வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய முழு அங்கீகாரமும் எனக்கு இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். வீரா கிட்ட நான் போய் பேசுகிறேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சட்டுப்புட்டுன்னு வீராட்ட போய் பேசலாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி ரொம்ப வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேளை அத்தை வந்து வீரா கிட்ட பேச போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்ம மாட்ட கடைக்கு வந்துட்டோமே, அத்தை இதெல்லாம் செஞ்சாலும் செய்யும் அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வராங்க கடைக்கு நம்ம வள்ளி. ஏன்னா கடையில் தான் இப்போ வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, நல்லாவே தெரியும். எப்படி இருந்தாலும் இப்போ வீரா வந்து கடையில் தானே இருப்பாங்க. அத்தையை வீரா கிட்ட பேச விடாமல் பார்த்துக்கிட்டாலே போதுங்கிற மாதிரி சொல்லும்போது கடைக்கு வந்துடுறாங்க. வரப்போ வீராவை பார்த்து சிரிக்கிறாங்க நம்ம மாறன். அதே மாதிரி தான் வீராவும் இந்த நோட் பண்ணுறாங்க. எடுத்தோன்னா அவள் வாழ்க்கையில் நம்ம என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேட்டுடலாம் கூடாது, அவளை பார்ப்போம். வீராக்கும் மாறனுக்கும் நல்லா ஒத்து போச்சுன்னா அவள் இந்த கல்யாணம் பண்ணுறதுல ஏதாவது சின்ன அளவில் வந்து பிடிக்காமல் இருந்தால் கூட இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு மாறனுக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் தான் வள்ளி வந்து யோசிக்கிறாங்க. வள்ளி அப்படியே மேம்மட்டமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப வீரா வந்து அப்படியே திரும்பி திரும்பி மாறனையே பார்க்குறாங்க. இவன் எதுக்கு மாறனையே பார்க்குறா, ஒருவேளை தப்பான முடிவு எடுத்துட்டோம், மாறன் தான் வந்து தனக்கான ஜோடின்னு அவள் முடிவு பண்ணிட்டாளா, சரி இது ஒரு போதும் அங்கீகாரம், நிச்சயம் மாறனுக்கும் வீராக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அவள் அக்கா அக்காவை தான் முடிவு எடுத்திருக்கா போல இருக்கு, எல்லாம் கண்மணியை சொல்லணும், எப்போ பார்த்தாலும் பறந்துக்கிட்டு நல்ல வாழ்க்கை அவளுக்கு கிடைக்கிறப்ப இது மாதிரியா பிரச்சனை பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. வெயிட் பண்ணி பா.